அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பார்ப்போம், ஆர்ஏ ஃபேக்டர்.
கண்டிப்பா.
இப்போ இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது மற்ற ஆர்த்ரைட்டிஸ்க்கு உள்ள வித்தியாசங்கள் முதல்ல பேஷண்ட் தெரிஞ்சுக்கணும்.
ம்
ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது சின்ன குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் வரக்கூடியது. ஆரம்ப நிலையில் இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சின்ன ஜாயிண்ட்ல வலி தொடங்கி வீக்கம் தொடங்கி பெரிய மூட்டுகள் வரைக்கும் பாதிக்கும்.
ம்
இதுதான் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த ஜாயிண்ட் இருக்கு, இந்த ஜாயிண்ட் இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. இதில் எங்கே வேணால் வலி வீக்கம் ஏற்படலாம். ஸ்டிஃப்னஸ் இருக்கும், அது மார்னிங் ஸ்டிஃப்னஸ் மெயினாக இருக்கும்.
ம் ஆமா ஆமா.
அப்புறம் தொட்டால் அந்த இடத்துல வீக்கமும் இருக்கும், வலியும் இருக்கும், லேசான சூடு தெரியும்.
ம்
அது இல்லாமல் ஃபீவர் கூட வரலாம். ரொமட்டாய்டு ஃபீவர்னே நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த ஃபீவரோட இந்த மூட்டு வலிகள் தொட்டால் அந்த இடத்துல சூடு இருக்கும். அதே ஜாயிண்ட் இல்லாத இடத்துல தொட்டால் உங்களுக்கு அந்த சூடு இருக்காது. இதை வச்சு நம்ம சிம்டம்ஸ் வச்சு கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் டெஸ்ட் அனுப்புகிறோம். சிலர் டெஸ்ட் ரிப்போர்ட்டோட எனக்கு ரொமட்டாய்டு இருக்குது அப்படின்னு வராங்க.
ம்
இது சின்ன குழந்தைகள்ல ஏன் வந்துருச்சுன்னா இது ஹார்ட்டை கூட பாதிக்கிற வாய்ப்பு இருக்குது. இதே பெரியவங்களா இருந்தால் அந்த அளவுக்கு பயப்பட தேவையில்லை. ஜென்ரலாக ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே போதும். அதாவது குழந்தைகள்ங்கிற போது நம்ம இன்னும் சற்று கவனம் அதிகமாக செலுத்தி பாதிக்காத வண்ணம் பார்த்துக்கிறோம். இதே பெரியவங்களா இருந்தால் ஜென்ரலாக பார்த்துக்கிட்டா போதும். இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டு இருக்குது. இது ஏன் வருது, இதனால என்ன பாதிப்புகள்?
கண்டிப்பாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு auto immune disorder. Auto immune டிசார்டர்னா இது வரத்துக்கு ஒரு நோய் தொத்து கிருமி காரணம் கிடையாது. நம்ம பரம்பரையில நம்ம குடும்பத்துல யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு இருக்கு, செவன் ஜென்ரேஷன்ஸ்ல யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாசிட்டிவா இருந்துச்சு அப்படின்னா நமக்கும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நமக்கு இருக்கு அப்படின்னா நமக்கு பின்னாடி ஏழு தலைமுறைகளுக்கு அந்த நோய் தொடர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்னு உண்டு. இது ஃபேமிலியல் ஓரியன்டா இருந்தாலும் இது ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு ட்ரிகர் வேணும். அந்த ட்ரிகர் என்ன அப்படின்னா, ஒண்ணு வைரல் காய்ச்சல் வரணும், இல்ல வைரல் சம்பந்தப்பட்ட எலும்பு நோய்கள் அப்படின்றது வரணும். வந்துச்சு அப்படின்னா தான் அந்த வைரஸ் வந்து போயிட்ட பின்னாடியோ நம்ம உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தி அந்த வைரஸ்னோட தோல்ல இருக்க புரதமும் நம்ம எலும்புக்கு மேல இருக்கிற தோல்ல இருக்க புரதமும் ஒரே புரதத்தினால ஆனது. அது போயிட்ட பின்னாடியும் இதை அனலைஸ் பண்ண தெரியாம கிராஸ் ரியாக்ட் பண்ணி நம்ம எலும்பை வந்து அந்த வைரஸ் கிருமி அப்படின்னு நினைச்சு செயல்பட்டுட்டே இருக்கும். குத்தி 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 ரணம் பண்ணிட்டே இருக்கும். அப்ப வெளியே இருக்க நோய் கிருமினா நம்ம மருந்து மாத்திரை கொடுத்து ரெக்டிஃபை பண்ணிட முடியும், உடனே டக்குன்னு கிளியர் பண்ணிட முடியும். நம்மளோட எதிர்ப்பு சக்தியே இந்த நோய் அறிகுறிகளை கொடுக்கறதுனால இது வந்து ஒரு லாங் டைம் பாலியேட்டிவ் தெரப்பி அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ இதைத்தான் தமிழில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எலும்பை பாதிக்கிறது, ஜாயிண்ட்டை பாதிக்கிறது.
ம் ம்
கூடவே கவனிக்காம விட்டால் இதுக்கு பேர் பார்க்க முடக்கு வாதம்னு வச்சிருக்காங்க.
ம் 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 சரவாங்கி.
அப்புறம் சரம் வாங்கின்னு வச்சிருக்காங்க.
ம்
முடக்கு வாதம்னா முடங்கி விடும், அதாவது போன் பெண்டாகி.
ம்
இப்போ சில பேஷண்ட் வராங்க, ஆரம்ப நிலையில் இருக்கும்போது ஸ்டிஃப்னஸ் இருக்குது, வலி இருக்குது, வீக்கம் இருக்குது சொல்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆயிட்டு போனையே பாதிச்சிடுது, பெண்ட் ஆயிடுது.
ம் ம்
அப்போ அவங்களுக்கு ஒரு எடுத்து சாப்பிட கொள்ள, ஒரு ட்ரெஸ் உடுத்த, குளிக்க எல்லாத்துக்குமே சிரமம். அதை தான் முடக்குவாதம் ஆளையே பெண்ட் பண்ணி முடக்கி விடுறத சொல்லியிருக்காங்க.
முடக்கிடுறது, டிஃபார்மிட்டிஸ் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணும்.
ஆமாம், இது ஆரம்ப நிலையிலேயே வந்துட்டாங்கன்னா இது வந்து நிச்சயமாக க்யூரபிள், நிறைய பேஷண்ட்க்கு க்யூர் ஆகிருக்கு. இதே பாதிப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னா அந்த பெண்டான எலும்பை நம்ம சரி பண்ண முடியாது. ஆனால் அந்த ருமட்டாய்டு ஃபேக்டர் ரிசல்ட் இருக்கு இல்லையா, அந்த பாசிட்டிவாக நெகட்டிவ் கொண்டு வரலாம். அதுக்கு பேஷண்ட் ஒத்துழைப்பு மிக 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 அவசியம். ஜென்ரலாக பேஷண்ட் பற்றி குறை சொல்கிறதா நினைக்காதீங்க. இப்போ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு வராங்க, ஆரம்ப நிலையில் இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு மாதம் மருந்து நாங்கள் கொடுப்போம். சாப்பிடும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பெட்டரான உடனே ட்ரீட்மெண்ட்டையும் மறந்துடுவாங்க, நோயும் மறந்துடுவாங்க. உங்கள் நோயின் தாக்கம் குறையணும், உங்கள் பிளட் ரிசல்ட்டில் உங்களுக்கு நெகட்டிவ்னு வரணும். அது வரைக்கும் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்டு அந்த மெடிசன்ஸ் ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் கண்டினியூ பண்ணணும். அது நெகட்டிவ் வந்த பிறகு கூட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு இல்லை ஒன் இயருக்கு நீங்கள் அதே டயட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுலேருந்து மீண்டு வரலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட்டு திண்டுக்கல், அவங்க சின்ன வயசு தான், ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு தான். ஃபர்ஸ்ட் மந்த்து பாதிப்பு வந்தாங்க, மதுரை கேம்ப்ல என்ன மீட் பண்ணாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, பெட்டரா இருந்தது. பெட்டரா இருக்குன்னு உடனே ஃபியூ மந்த்ஸ் அப்படியே மெடிசன் கிடையாது, ட்ரீட்மெண்ட் கிடையாது, எங்களை கான்டாக்ட் பண்ணலை. அதனால எனக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப வருது. சீசன்ல இது பிரச்சனை பண்ணும்.
ம் ம் குளிர்காலம்.
சிலருக்கு வந்து வின்டர் சீசன்ல ரொம்ப இது பிரச்சனை பண்ணும், ஸ்டிஃப்னஸ், வலி, நடக்க முடியாத அளவுக்கு பாதிப்பு ஏற்படும்.
ம் ம் ம்
புரியுதுங்களா? அப்போ திருப்பி தொடர்பு கொள்றாங்க. ஏன்னா அப்படின்னா ஆமா விட்டுட்டோம். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வலி அங்க வலி இப்படின்னு ஆல்மோஸ்ட் டெய்லி ஃபோன் பண்ணி வலிக்குது வலிக்குதுன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதாவது ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்றதுக்காக இதை நான் சொல்கிறேன். உங்களை குறை சொல்லலை, அது என்ன காரணமோ சூழல் எனக்கு தெரியாது. ஆனால் தயவு செய்து உடம்பு சரியில்லைன்னா அது ஒரு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னா ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நீங்கள் அதுலேருந்து மீண்டு வர முடியும். அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், டயட்டு சொல்கிறோம். டெய்லி எள்ளு சாப்பிட்டுக்க, பச்சை உருளைக்கிழங்கு ஜூஸ் சாப்பிட்டுக்க, பைனாப்பிள் சாப்பிடுங்க, பப்பாளி சாப்பிடுங்க, அத்திப்பழம் சாப்பிடுங்க, முடக்கத்தான் கீரை, வாதநாராயண கீரை, இந்த மாதிரி பூண்டு பால், ஏகப்பட்ட விஷயங்கள். ஒரு பக்கம் உங்களுக்கு டயட்டு நாங்கள் கொடுக்குறோம். அதனால ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்னா தொடர்பு கொள்ளுக்க. இது நிச்சயமாக உங்களால் கடைபிடித்தால் குணமாக்கும். அந்த நம்பிக்கையோட தைரியமா நாங்கள் முப்பது ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றோம். அதனால ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு பயப்படாதீங்க, நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, கோஆப்ரேட் பண்ணுங்க, அதுல இருந்து மீண்டு வெளிவருங்க. என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.